நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்று நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய இரவு நேர குரல் பதிவில் அந்த நேரத்தில் வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் ஜவ்வாது மலை பரப்பிலும் உதயமாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாகவும் அவைகளின் நகர்வுகள் தொடர்பாகவும் நான் சில தகவல்களை உங்க கூட மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதன்படி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி இருக்கக்கூடிய அந்த தகவலை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவை தவிர்த்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் பின்னர் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைக்க பெற்றுவிட்டது. ஆனால் சென்னை மாநகரில் பெரிய அளவில் இது வந்து பெனிஃபிட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து தெரிய வருது. இன்னைக்கு நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயாவது சென்னை மாநகரில் ஓரளவுக்கு மழை பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். நேற்று பதிவாகி இருக்குது, பட் ரொம்ப பெரிய அளவில் பதிவாகலை. When compared to Tiruvallur district, Chengalpattu மாவட்டத்தினுடைய சில இடங்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்கள்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சென்னை மாநகரில் பெரிய அளவில் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின் இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. ஆனால் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் தரமான மழை தான் பதிவாக இருக்கிறது. அது மட்டும் அல்லாது நேற்று இரவு நேர குரல் பதிவில் நான் திண்டுக்கல் மற்றும் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாகவும் சில தகவல்களை உங்க கூட பரிமாறி கொண்டிருந்தேன். அந்த நிலவரம் தொடர்பாகவும் உங்ககிட்ட சில விஷயங்களை நான் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட்டிருந்தேன். இப்போ மழை அளவுகள் கிடைக்க வரும்பொழுது அது நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் மழை மேகங்கள் வந்து ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அஃப்கோர்ஸ் நம்ம இதை எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நேற்றை போலவே இன்றுமே தமிழகத்தின் சில இடங்களில் பரவலான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபாலுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபாலையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னும் நிறைய இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம வந்து மழை அளவுகளை உற்று நோக்கணும்னாக்கா மழை அளவுகள் பட்டியலை நான் வந்து காணொலியின் இறுதியில் தான் பகிர்வேன். பட் மழை அளவுகளை நான் ஏன் இங்கே சொல்ல விரும்புகிறேன்னா, ஆற்காடு பகுதியில் 95 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. அதே போல் காவேரிப்பாக்கம் அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா 95 மில்லிமீட்டர் அளவு மழை. இந்த இரண்டு பகுதிகளுமே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ எந்த அளவிற்கு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு ரெயினாக அது வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்ட பகுதி அங்கே 80 மில்லிமீட்டர். இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆம்பூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கோலார் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட நம்ம கர்நாடக மாநில பகுதிகளிலும் மிக பரவலாக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதின்னு சொன்னாலும் தமிழகத்திற்கும் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். குப்பம்லாம் இருக்கு இல்லையா, குப்பம், கிருஷ்ணகிரி இதெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு சாலையை பிடிச்சிங்கன்னா குப்பத்துக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாணியம்பாடியிலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு கோடை ஒன்று போட்டு ஒரு ரோடை ஒன்று போட்டிங்கன்னா குப்பம் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் தான். ஸோ அவ்வளோ நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. அது வந்து ஆந்திர பகுதி. அதற்கு மிக நெருக்கத்தில் கோலார் வந்து இருக்குது.
அவைகளுடைய இம்பேக்ட்டுங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். வேங்கடகிரி கோட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய பகுதி, அது ஆந்திர மாநில பகுதி தான். ஆம்பூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்குமே அந்த மாதிரி நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம் வேலூர் மாவட்டத்தில், அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்தில். அதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போதைக்கு கோலார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், முல்பாகல் சுற்று வட்டார பகுதிகளில், கோலார் தங்க வயல் மற்றும் வேங்கடகிரி கோட்டை அருகில் கூட வேங்கடகிரி கோட்டா சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் புங்கானூர், மதனப்பள்ளி, ஸ்ரீனிவாசப்பூர், சிந்தாமணி என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ இந்த மழை மேகங்களுடைய இம்பாக்ட்டுங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேலூர், சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும். வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போட காத்திருக்கலாம். அரூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக அரூர் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கல்ராயன் வனப்பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தென் மாவட்டத்தில் கோவில்பட்டி கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குது. நீங்கள் ஒருவேளை கோவில்பட்டி கயத்தாறு கழுகுமலை பசுவந்தனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராஜசிங்கமங்கலம் அருகில் கூட என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. ஸோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது. இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இம்பாக்ட்ஃபுல்லாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு மாலை அல்லது இரவு நேரத்தில் இதனுடைய இம்பேக்ட் என்பது ஓரளவிற்கு தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஏன்னா நேற்றுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லேட்டாக தான் அது வந்து தீவிரமடைஞ்சுது. 8:30 மணி வாக்கில் தான் என்னால் வந்து அந்த திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் தீவிரமடைந்து காணப்பட்ட ஒரு நிலையை வந்து பார்க்க முடிந்தது ஒரு 8, 8:30 மணி வாக்கில். அதன் பிறகு நம்ம நள்ளிரவுக்கு நெருக்கத்தில் 11:20 மணி வாக்கில் தான் நம்ம வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்ததையும் ஜவ்வாது மலை பகுதிகளில் உதயமாகி கொண்டிருந்ததையும் நம்மளால் பார்க்க முடிந்தது. அப்போ இன்றைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே நம்ம வந்து வரலாம். ஸோ இது வந்து இப்படி தான் நேற்றைய நம்ம நிலையை ஒப்பிடுறோம். வெதர் மாடல்ஸை விட்டுருங்க, அது இப்போ வேற மாதிரி காட்டும். பட் பேசிக்காக நம்ம சொல்கிறது வந்து அந்த நேற்று இருந்த கண்டிஷன்ஸை ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலவரத்துக்குள்ளே, அதாவது இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளுடைய கன்க்ளூஷனை கொண்டுட்டு வரோம். சரி, இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எங்கெங்கே மழை பதிவாகலாம்? இப்போ ஆல்ரெடி நிகழ் நேரத்தில் எங்கெங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. ஜவ்வாது மலை பகுதிகளிலும் மழையானது வந்து பதிவாகலாம். சித்தூர் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகக்கூடும். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. அதே போல் மேற்கு திசை காற்று ஸ்லைட்டாக வந்து அதனுடைய வீரியத்தை பெற்றிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக கிடையாது, பட் கன்சிடரபிள் அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கேரள மாநில பகுதிகளில் அந்த மலையோர பகுதிகளில் மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து இங்கே தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாக ஏதுவான அமைப்பு என்பது இருக்கும். அதே போல் நம்ம விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து நம்ம மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பையும் முன்வைக்கிறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மழை மையங்கள் தீவிரமடையும் பொழுது ஒருவேளை நேற்று மாதிரியே இன்றும் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், மதுரை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் மழை மையங்கள் ஓரளவிற்கு தீவிரமடைய தொடங்குனுச்சு அப்படிங்கும் பொழுது அது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெனிஃபிட் கொடுக்கும். அதே போல் நம்ம திருச்சி மாவட்டத்திலும் இன்று வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். நேற்றே பார்த்தீங்கன்னா மணப்பாறை அருகிலெல்லாம் ஸ்டாம் வந்து இருந்தது. மழை அளவுகளில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்று மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. பார்க்கலாம் ரியல் டைமில் அங்கே மழை பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ கரூர் மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தில், டெல்டாவில், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், அதே போல் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள், விழுப்புரம், ஸோ ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கும் போது கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குங்கும் போது கண்டிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் அதனுடைய பயன் என்பது வந்து இருக்கும். அது இன்னும் எந்த அளவுக்கு சாதகத்தன்மை மிக்கதாக மாறுது அப்படிங்கிறத பொறுத்து புதுச்சேரி மாவட்டமும் பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிரும். நேற்று புதுச்சேரியில் ஏதாவது இம்பேக்ட் இருந்ததுங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து ரெயின்ஃபால் டேட்டா புதுச்சேரி நகர பகுதிகளில் கிடைக்கல. ஸோ அது வந்து வருத்தமாக தான் இருக்குது. பட் விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பது நமக்கு தெரிய வருது. இன்றுமே நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். திருக்கோயிலூர் அருகில், அதே போல் சின்ன சேலம் பெண்ணாடம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில், ஜெயங்கொண்டம் பெண்ணாடம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், நெய்வேலி மாதிரியான இடங்களில் கூட இன்று மழை பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இவை தவிர்த்து கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை மாதிரியான இடங்கள்லாம் மஞ்சள் பெயிண்ட் அடித்து நம்ம வெதர் மாடல் காட்டியிருக்கு. பட் இது ஒர்க் அவுட் ஆகுதா ரியல் டைமில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜெயங்கொண்டத்துக்கும் அந்த மஞ்சள் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்குது. ஸோ அதுபடி பார்த்தாக்கா நான் இப்படியே சொல்லிட்டு போயிடுவோம். பெரம்பலூர், ஜெயங்கொண்டம், பெண்ணாடம், கும்பகோணம், அரங்கக்குடி, சீர்காழி, பரங்கிப்பேட்டை, நெய்வேலி, தஞ்சாவூர், மன்னார்குடி அப்படி மொத்தமாக போட்டு போயிடலாம். பட் இது மஞ்சள் பெயிண்ட் அடித்தாலும் ரியல் டைமில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நிகழ்நேர தகவல்களையும் நம்ம வந்து உற்று நோக்குவோம். ரேடார் இமேஜஸை அப்பப்போ நீங்கள் ட்ராக் பண்ணிகிட்ருங்க. ஃபார்மேஷன் நமக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரொம்ப பெட்டராக இருந்தது அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் அது வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அந்த திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் எப்படி ஃபார்ம் ஆகுது மழை மேகங்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். கொல்லிமலை சரௌண்டிங்ஸ். ஸோ இந்த பகுதிகளை நம்ம சொல்லும்பொழுது சேலம், நாமக்கல் மாவட்டத்தையும் நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே தான் கொண்டுட்டு வரணும். ஈரோடு மாவட்டத்தையும் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே தான் கொண்டுட்டு வரணும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். டெல்டாவிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெதர் மாடல்ஸ் காட்டுறான். பட் நம்ம ரியல் டைமில் எப்படி இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்படி டெல்டாவில் ஒருவேளை மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருந்தது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோடைய அப்கமிங் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிங்கிறது திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்ட தெற்கு பகுதி, காரைக்கால் மாவட்டம், நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம், இதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவு மழை கூட பதிவாகலாம். It's very subjective. அதன் பிறகு அவ்வளோதான். வடகடலோர மாவட்டங்களை சொல்லியாச்சு. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தையும் சொல்லியாச்சு. சென்னை மாநகருக்கு நீங்கள் பெனிஃபிட் கொடுக்குதான்னு பார்க்கலாம்னு சொல்லியாச்சு. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். தற்பொழுது நிலவி கொண்டு இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை வைத்து நம்ம இந்த மாதிரி நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறோம். பட் ரியல் டைமில் எப்படி அந்த ஸ்டார்ம் ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து ட்ராக் செய்து கொண்டு தான் இருக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, 11ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல் பகுதிகளில் ஆந்திராவுக்கு அருகில் சுழற்சி உருவாக போகுதுங்கிறத ஏற்கனவே உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அதனுடைய இம்பேக்ட்னால மேற்கு திசை காற்றினுடைய வீரியமும் அதிகரிக்க போகுது. ஸோ அதற்கு முன்பாக பதிவாகக்கூடிய இந்த வெப்பச்சலன மழை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்றுவிட்டால் அது ஒரு சில பகுதிகளுக்கு பலன் வழங்கும். குறிப்பாக அது ஆந்திராவுக்கு அருகில் இருக்குங்கும் போது நம்ம வடகோடி மாவட்டங்கள் பெனிஃபிட் வந்து அடையும். இப்போ தென் உள் மாவட்டங்களில் பதிவாகக்கூடிய அந்த மழையெல்லாம் ஒரு காணல் நீராக கூட மாறலாம். ஸோ அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மேற்கு திசை காற்று வீரியம் பெற்றுவிட்டால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும். அவை இல்லாமல் மழை என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். பட் இந்த மாதிரி இப்போ நேற்று வந்து ஒரு வடகோடி மாவட்டங்களில் வட தமிழகத்தில் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு இருந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை அது வந்து குறைக்கும், சப்ரஸ் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, லாஸ்ட் 24 ஹவர்ஸில் நான் வந்து ஆம்பூர் வரைக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆம்பூரில் 80 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 80 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 80 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 61 மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் 59 மில்லிமீட்டர், வெம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டம் 55 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 54 மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், வேலூர் மாநகராட்சி வேலூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சாத்தியார் மதுரை மாவட்டம் 41 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் 38 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஆரணி தாலுகா அலுவலகம் திருவண்ணாமலை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 28 மில்லிமீட்டர், கேதாண்டபட்டி திருப்பத்தூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், மேல ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கோயில்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். இந்த கோயில்பட்டி நம்ம தூத்துக்குடி மாவட்ட கோயில்பட்டி கிடையாது, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தொட்டியாம்பட்டின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கும், அதுக்கு அருகில். ஸோ அப்படி நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 22 மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 22 மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் 19 மில்லிமீட்டர், ஆர்கேபேட்டை திருவள்ளூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர். சென்னை மாநகரில் நம்ம எண்ணூர் பகுதியில் 17 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. செங்கத்தில் 16 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதி இது. புலிப்பட்டி மதுரை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், நாற்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை தவிர நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. நான் என்ன இப்போ தேடிட்டு இருக்கேன்னா, மணப்பாறை பகுதியில் மழை ஏதேனும் பதிவாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கேன். இல்லை, மருங்காபுரி தான் இருக்குது. ஸோ மணப்பாறையை காணோம், நத்தம் இருக்குது. ஸோ ஆனால் மணப்பாறைக்கு ரொம்ப நெருக்கத்தில் ஸ்டாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். இன்றைக்கி இந்த மாதிரியான கண்டிஷன் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்மள்கிட்ட இருக்குல்ல. ஸோ அதனால் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்ட்டு பார்க்கலாம். இவை போக நம்ம கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டிய நேரம். ஸோ இதோட உங்களுக்கு மழை அளவுகள் போதும், இந்த காணொளி எப்படி சொல்கிறது, மழை வாய்ப்புகள் போதும் அப்படின்னாக்கா இதோட நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. கேள்விகளுக்கு நான் வந்து பதில் வழங்குறேன். நேற்றைய பிற்பகல் நேர காணொலி மற்றும் இரவு நேர காணொலியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு சிராஜுதீன் என்ன சொல்கிறாருன்னா, ECMF GFS அனைத்து கணினி தரவுகளிலும் துல்லியத்தன்மை தற்பொழுது இல்லை, என்ன காரணம் சற்று விளக்க முடியுமா? எது துல்லியத்தன்மையான வானிலை ஆப் அப்படிங்கிறத நம்ம கூட ஒரு கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். இப்பொழுது இல்லை கிடையாது, அது எப்பொழுதும் இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாற்றம் மற்றும் அந்த கேள்வியிலே ஒரு மாற்றத்தை நான் வந்து வைக்க விரும்புகிறேன். எப்போதுமே துல்லியத்தன்மை என்பது குறுகிய காலத்திலேயே மிக அதிகமாக இருந்ததில்லை. அது மட்டுமல்லாது ஒரு நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளில் அது ரொம்பவே இருந்ததே கிடையாதுன்னு சொல்லலாம். அதற்கு காரணம் தொழில்நுட்ப வளர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பியர்கள் உருவாக்கிய அந்த மாதிரியாக இருக்கட்டும், யூரோப்பியன் வெதர் மாடல்ஸாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவை பேஸ் செய்த GFS weather மாடல்ஸாக இருக்கட்டும், இப்போ நம்மளுடைய IMD உடைய அந்த வெதர் மாடல் இருக்கா, IMD அதுவும் GFS base பண்ண ஒரு வெதர் மாடல் தான். பட் இதெல்லாமே இருந்தாலுமே ஆக்சுவலாக ஒரு ஏரியாவுக்கு அப்படிங்கிற மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த பகுதிகளினுடைய அந்த நிலவரம் தெரிந்தவர்களால் மட்டுமே இதை வந்து கரெக்டாக வந்து எடுக்க முடியும். அதெல்லாமே வந்து ஒரு ப்ரோக்ராம், they are எப்படி சொல்கிறது, ஆல்ரெடி ரிட்டர்ன்டு கோட்ஸ்ன்னு சொல்லலாமா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது வந்து இப்படி ஒரு இன்புட்டை கொடுத்தா அது இப்படி தான் ப்ராசஸ் பண்ணுங்கிற மாதிரி இருக்குது, என்னென்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதுவாகவே கால்குலேட் பண்ணிக்குது இந்த நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மெத்தடில். இதுதான், வேறு வழி கிடையாது. நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மெத்தடை தான் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண போகிறீங்க. நம்பர்ஸாக அதை மாற்றி அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு டிஜிட்டல் டேட்டாவாக மாற்றி அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி அதை கொண்டுட்டு வர்றது தான். பட் இதில் அக்யூரசி இருக்கணும் அப்படிங்கும் போது நம்ம என்னென்ன பண்ணணும்னாக்கா, நம்ம சில உள்ளீடுகளை அதுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அது வந்து நம்ம கையில் கிடையாது. நார்மலாக ஒரு வெதர் மாடலை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது அது வந்து ஒரு அதிக பொருட்செலவிற்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயமாக ஆகிவிடுகிறது. அப்போ ஒரு தனி மனிதனால் இதை வந்து பண்ண முடியாது. நிறைய நபர்களின் உள்ளீடுகளையும் வாங்கி அந்தந்த பகுதிகளின் நிலப்பரப்பை கரெக்டாக நம்ம வந்து புரிந்து கொண்டு அதன் வாயிலாக இந்தந்த விஷயங்களில் இந்தந்த பகுதிகளில் இந்தந்த மாறுதல்களை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அந்த ஒரு கம்ப்யூட்டருக்கோ இல்லை ஒரு டிவைஸுக்கு எது வந்து ப்ராசஸ் பண்ண போதோ அதான் அந்த டிவைஸுக்கு நம்ம வந்து ஃபீட் பண்ணணும். அதவே ஒரு ப்ரோக்ராமாக அதுக்கு வந்து ஃபீட் பண்ணணும், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் அதில் நம்ம துல்லியத்தன்மைலாம் ஓரளவுக்கு எதிர்பார்க்க முடியும். இப்போதைக்கு இதை மாதிரியான அந்த கணிப்பு மாதிரிகள் இருக்கிறது. அந்த கணிப்பு மாதிரிகளில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கண்டறிந்து அதை டீகோட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த எரரை வந்து டீகோட் பண்ணி அது எரரை மட்டும் எடுத்துட்டு நம்மளால் ஓரளவிற்கு சொல்ல முடியுதா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். மாதிரிகளை பார்த்து அப்படியே சொல்லுவது என்பது மிகவும் எப்படி சொல்றதுன்னா துல்லியத்தன்மையற்ற ஒன்றாக கருதப்படலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு தனி மனிதன் மட்டுமே பண்ணலை. இதில் சிக்கல் என்னன்னாக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை வானிலை சார்ந்த கணிப்புகளை வெளியிடக்கூடிய நாட்டினுடைய முக்கிய அமைப்புகளும் பண்ணுறாங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. எப்படின்னா, நமக்குன்னு ஒரு வெதர் மாடல்ஸ் இருக்கோ அதை வைத்து தான், அதில் காட்டக்கூடிய அந்த எச்சரிக்கைகளை வைத்து தான் அவங்களும் வந்து அறிவிப்புகளை வந்து வழங்குறாங்க. இது இல்லாமல் அவங்கள்ட்ட தொழில்நுட்பம் நிறைய இருக்குது. இப்போ இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், அப்புறம் செயற்கைக்கோள், அதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய அந்த தரவுகள், இதெல்லாம் இருக்கிறதுனால அதை பேஸ் செய்தும் அவர்கள் வந்து அறிக்கை வந்து விடுவாங்க. ஸோ கணிப்புகளுங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அலர்ட்டுக்காக தான், உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான். அதுலேருந்து எப்படி டீகோட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் கற்றுக்கணும். அது நாளடைவில் வரும். நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த விண்டை வந்து பார்க்கணும். உங்கள் இடத்துல என்ன நிலவரம் ஆக்சுவலாக நடந்துட்டு இருக்குங்கிறத பார்க்கணும். மாடலில் காட்டுற அந்த விண்ட் டைரக்ஷனும் உங்கள் ஊரில் ஆக்சுவலாக நீங்கள் இருக்கிற பகுதியில் இருக்கிற அந்த விண்ட் டைரக்ஷனும் ஒரே மாதிரியே இருக்கா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். சர்ஃபேஸ் லெவல் விண்டை நான் வந்து சொல்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹியூமிடிட்டி எப்படி இருக்குது, இதில் எப்படி காட்டுது, வெதர் மாடல்ஸ் என்ன காட்டுது, பட் ரியல் டைமில் என்ன காட்டுது, ஸோ இதெல்லாம் நம்ம தான் வந்து கண்டுபிடிக்க முடியும்.
பட் சில விஷயங்கள் இப்போ பொதுவாக நமக்கு தெரியுங்கிறதுனால, இப்போ ஜவ்வாது ஹில்ஸில் ஸ்டாம் ஃபார்மேஷன் இருந்ததுனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக எந்தெந்த பகுதிகளுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். வங்கக்கடலில் சுழற்சி இருந்ததுனாக்கா அஃப்கோர்ஸ் அது எந்த இடத்துல இருக்குங்கிறத பொறுத்து இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழை இருக்கும், கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் பெனிஃபிட் கொடுக்கும். இதை வெதர் மாடல்ஸ் கோட்டை விட்டாலும் நம்ம கோட்டை விட மாட்டோம். ஏன்னா ஒரு காலகட்டத்திலலாம் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் ஜவ்வாது ஹில்ஸுக்கிட்டலாம் அது ஒன்றுமே காட்டாது. பட் நம்ம சொல்கிறது என்னன்னாக்கா அப்பயும் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜவ்வாது ஹில்ஸுக்கு அருகிலலாம் சில இடங்களில் மழை பெய்யும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பெய்த காலங்களும் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு, ஆமாங்க நீங்கள் சொன்னீங்க வெதர் மாடல்ஸ் காட்டல, யாருமே அலர்ட் கொடுக்கல, பட் மழை பெஞ்சதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது எதுக்காகனாக்கா, துல்லியத்தன்மை என்பது மாதிரிகளில் வானிலை படிவங்கள் வெளியிடக்கூடிய அந்த விஷயங்களில் இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிலிருந்து உண்மை நிலையை கண்டறிய நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து உண்மை. இனிமே இந்த டெக்னாலஜியெல்லாம் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக இதெல்லாம் துல்லியத்தன்மை வருதாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அண்டு சில எப்படி சொல்கிறது, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாலேஜ் இருக்கிறவங்களை கன்சல்ட் பண்ணி அதையும் ஒரு உள்ளீடாக கொடுத்தாங்கனாக்கா அவுட்புட் பெட்டராக வரும். அப்படி இல்லாமல் பொதுவாக ஒரு மாதிரின்னு பண்ணும்போது அது எல்லா இடங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரியப்படுத்திக்க விரும்புகிறேன். ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி நத்தம் வரை 8 மணியிலிருந்து 1 மணி வரை 1 மணி நேரம், அதாவது நத்தம் கிழக்கு பகுதி நத்தம் வரைக்கும் 8 மணியிலிருந்து 1 மணி நேரம் நல்ல மழை பெய்து வருகிறது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்க. கணேஷ் ANP, Dindigul மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்திற்கும் கிழக்கே மழை பெய்யவில்லை சார், வேடன் சந்தூருக்கு இடையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறார். இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனந்தன் என் வணக்கம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கேன். சதீஷ் இராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். நீங்களும் நம்முடைய பக்கத்தை தொடர்ந்து பின்பற்றிக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நடராஜன் கௌதம், திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதி வாய்ப்பு உண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சிக்கும் வெள்ளி அணைக்கும் இடையில் மழை எப்போது வரும் அண்ணா அப்படின்னு சொல்லி சிவபிரகதி கேட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து கரூர் மாவட்டத்திற்கும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் நம்பிக்கையோட காத்துருங்க. ஸோ அதை தான் நம்மளால வந்து சொல்ல முடியும், ஒரு வழி கிடையாது. அப்புறம் நேற்று இரவு 11:20 மணிக்கு நான் பதிவு செய்திருந்த அந்த காணொலியில் சில நண்பர்கள் வந்து பதில் வழங்கியிருக்கீங்க. கார்த்திகேயன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை வடகிழக்கு பருவமழை தான் போல, ஆகஸ்ட் செப்டம்பர் 0 அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. பாருங்க, இப்படி நம்ம சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்கு, எப்படி மழை பெய்யுதுன்ட்டு பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ எப்படி இருந்தாலும் 800எல்லாம் வந்து ஓரளவுக்கு மழை வந்து டபுள் டிஜிட்லேயே பதிவாகி இருக்குது. நான் அந்த டேட்டாவை படிக்கும் போதே தெரியுது. இப்போ சில இடங்களில் பதிவாகி இருக்குது, புறநகரில் பதிவாகி இருக்குது, மாநகரில் பெரிய அளவில் பதிவாகலை. பார்க்கலாம், இன்னும் நமக்கு நாள் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் பிறந்தே இப்போ என்ன 8ஆம் தேதி தானே ஆகுது. இன்றைக்கே நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் இருக்குது. இன்னும் 22 நாள் இருக்குல்ல இந்த மாதம் முடிகிறதுக்கு. அதுக்குள்ளே எப்படியும் மழை பதிவாகிடும், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் நல்லாவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். பால்பாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நிலக்கோட்டை சாரல் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு 10 மணி நேரத்துக்கு முன்பாக. ஏன்னா நான் கேட்டிருந்தேன் அந்த வீடியோவில், அந்த பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா சொல்லுங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். Aravind S, it will come any Chennai சைடுன்னு ஒரு கேள்விக்குறியை போட்டிருக்காரு. நான் அந்த வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருந்தேன் ப்ரோ, அது அப்படி தான் வரும், அப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சென்னை மாநகரில் சில இடங்களில் ரெயின்ஃபால் டேட்டால மழை பதிவாக இருப்பதாக தான் தகவல் கிடைச்சிருக்குது. பட் உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா மாநகரே ரொம்ப பெரிய மாநகர் தானே அது. ஸோ அதனால தான். ஸோ அவங்கவுங்க பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோட வரவேற்றிருக்க வேண்டியது தான். இன்றைக்கும் வந்து நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய இரவு வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் இதுவரை வெப்பச்சலன மழை பெய்யவில்லை. இனி வரும் நாட்களிலாவது மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கலாமா நண்பரே? நன்றி, வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். மழை ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக பதிவாகும். Amazing facts Tamil, Ranipet heavy thunder அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நானும் பார்த்தேன் ரெயின்ஃபால் டேட்டாலையும் 95 mm ஆஃப் ரெயின்ஃபால் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்களில், ஆற்காடு மற்றும் சில பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. காவேரிப்பாக்கம் பகுதிகளில் ராணிப்பேட்டையிலேயே 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ இடியின் தாக்கம் அதிகமாக இருந்திருக்கிறது என்று நீங்களும் சொல்லியிருக்கிறீர்கள். அதையும் நான் வந்து கணக்கில் வச்சுருக்கேன். பட் ஆனால் இடி அதிகமாக தான் இருக்குங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஸோ அவ்வளோதான். இவ்வளோ கேள்விகளை தான் நீங்கள் வந்து முன்வைத்திருக்கிறீங்க கடந்த 2 காணொலிகளில். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களையும் வழங்கியிருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் மழை வாய்ப்புகளை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.